இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் திருவசனம். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எப்போதும் இறை இயேசுவிற்குள் ஆனந்தமாயிருக்க வேண்டும். அப்படி நாம் எப்போதும் பூரிப்புடன் ஜெபத்துடன் இருக்க வேண்டும் என்றுதான் இயேசு விரும்புகிறார். சரி, ஒழுக்கம் ஒழுக்கம் என்றால் நமக்கு நாமே நேர்மையாக நடந்து கொள்வது. நீதி நீதி என்பது பிறரிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வது. நீதியுள்ள ஒருவன் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அவன் தலை எப்போதும் உயர்ந்து இருக்கும். பாரதியும் நீதியை பற்றி கூறியிருக்கின்றார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறை உடையவர்கள் மேலோர். அழகால், பணத்தால், ஜாதியால் உயர்ந்தவர்கள் அல்ல மேலோர் என்பவர். நீதியோடு நடந்து கொள்பவர்கள்தான் மேலோர். இந்த உயர்ந்த குணமான நீதியை பற்றித்தான் இன்றைய வசனமும் நமக்கு கூறுகின்றது. கேட்போமா? நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்ன பொறுப்பாக இருந்தாலும் கூட அதில் நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு உண்டானதைத் தவிர வேறு எதிலும் உங்கள் கண்களோ மனமோ கையோ போகக்கூடாது. அப்படி நீங்கள் வாழ்ந்தால் எப்போதுமே உங்களுக்கு குறைவு என்பது இல்லாமல் நிறைவாயிருப்பீர்கள். நீங்கள் நீதி உள்ளவர்களாய் வாழ்ந்து அதனோடு கூட இறைவனாகிய இயேசுவையும் நம்பும்போது, அவரை உறுதியாய் பற்றி கொள்ளும் போது உங்களை யாராலும் அசைக்கவே முடியாது. நீதியோடு வாழ்வது என்பது நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய அறம் என்கிறார் இயேசு. நாம் எங்கே நீதியோடு இருக்கின்றோம்? ஒரு சாதாரண டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வண்டி ஓட்டுவதில் நீதியோடு நடந்து கொள்கின்றோமா? சிக்னலில் நிற்பதற்கு கூட பொறுமை என்பது நமக்கு இருப்பதில்லை.
வாங்குகின்ற ஊதியத்திற்கு ஏற்ற உழைப்பை கொடுக்கின்றோமா? இல்லை, சேரை தேய்த்து உட்கார்ந்து விட்டு உண்டுவிட்டு கதை பேசிவிட்டு எந்த வேலையும் செய்யாமல் டைம் முடிந்தவுடன் வீடு திரும்புகின்றோமா? சிந்தித்துப் பாருங்கள். சகோதர சகோதரியுடன் பகிர்ந்து அனுபவிக்க வேண்டிய தந்தையின் சொத்தை பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் ஆணுக்கு மட்டும்தான் வீடு என்று அநீதியோடு நடந்து கொள்கின்றோமா? யார் என்றே தெரியாத ஒருவருக்கு ஒரு துன்பம், இழப்பு வரும்போது காரணமே இல்லாமல் உங்கள் கண்களும் கலங்குமாயின், உங்கள் இதயமும் பதபதைக்குமாயின், அதுதான் உங்கள் உள்ளத்தில் இன்னும் நீதியும் அன்பும் கரிசனமும் மனித நேயமும் இருக்கின்றது என்று அர்த்தம். உங்கள் ஆத்துமாவில் இன்னும் தூய ஆவியானவர் குடிகொண்டு இருக்கின்றார் என்பது அர்த்தம். ஒரு பைசா தன் பையில் இல்லாத நேரத்திலும் அடுத்தவன் பணத்திற்கும் பொருளுக்கும் ஆசைப்படாமலோ திருடாமலோ ஒரு வாழ்க்கையை வாழ்பவனே சிறந்த நீதியுள்ள மனிதன். தயவு செய்து நீதியின் அவசியத்தையும் அதை ஏன் இயேசு இவ்வளவு வலியுறுத்துகின்றார் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் அறிவுறுத்தியது போல நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தியாய் வாழ்வார்கள் என்பதற்கிணங்க நீதி நேர்மையுள்ள ஒரு மக்களாக நாங்கள் வாழ அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.